ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, உங்க வீட்டுல கற்றாழை செடி இருக்கக்கூடாத திசையை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த திசையில் கற்றாழை செடி இருந்தால் வீண் பண கஷ்டம் வரும், வீண் பண விரயமும் ஏற்படும். அதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக மற்ற எந்த செடிகளும் வீட்டில் இருக்கக்கூடாது, இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வாஸ்துப்படி சில விஷயங்களை நம்ம சில திசைகள்ல தான் செய்யணும், வைக்கணும். இதுதான் உண்மையான வாஸ்து நியதி. அந்த வகையில தான் நம்ம வீட்டில் வைக்கின்ற செடிகள் கூட சரியான திசையில வைக்கலனா அது எதிர்மறை ஆற்றல்களை நமக்கு ஏற்படுத்தும். அதனால தவறாமல் எல்லோருடைய வீட்டிலுமே பாத்தீங்கன்னா கற்றாழை செடி இருக்கும். பொதுவாகவே எல்லோருடைய வீட்டிலுமே கற்றாழை செடி வீட்டுல கண் திருஷ்டிக்காக வைப்போம். அந்த மாதிரி உங்க வீட்டுல கற்றாழை செடி இந்த திசையில இருந்தா அதை உடனே அப்புறப்படுத்திடுங்க. வாஸ்து ரீதியா இந்த திசையில இருக்கக்கூடாது. அதை பற்றி இப்பொழுது நம்ம தெளிவாக விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே ஷேர் இருக்கு, அதையும் நீங்க உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுவதும் கடைசியாக பார்த்து விட்ட பிறகு வாஸ்துப்படி பொதுவாகவே முட்செடிகளை வீட்டுல வளர்ப்பது நல்லது கிடையாது. இது குடும்பத்திற்கு எதிர்மறை ஆற்றல்களை வெளிப்படுத்தும், எதிர்மறை விளைவுகளும் இது ஏற்படுத்தும். குறிப்பா கள்ளிச்செடி இந்த மாதிரி விஷம் நிறைந்த முட்செடிகளை வீட்டுல இருக்கவே கூடாது. ஆனால் அழகிற்காக வீட்டுல நிறைய பேர் இதை வளர்க்கிறாங்க. குறிப்பா கள்ளிச்செடி போன்ற விஷம் நிறைந்த செடிகளை வீட்டுல வளர்க்காதீங்க. பலரும் இதை அழகுக்காக வளர்க்குறீங்க, ஆனா இதை வளர்க்க கூடாது வாஸ்துப்படி. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு செடி கற்றாழை அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல இதை ஆலுவேரா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கற்றாழை செடி நிறைய மகத்துவம் நிறைந்த மூலிகை செடினே சொல்லலாம். நிறைய பயன்கள் இதன் மூலமாக இருக்கு. அழகிற்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது, மருத்துவ ரீதியாகவும் இதனுடைய பயன்கள் இருக்கு. இருந்தாலும் கற்றாழை செடியை வாஸ்துப்படி எந்த திசையில வைக்கக்கூடாது. இந்த திசையில இருந்தா நமக்கு எதிர்மறை ஆற்றல்களை இது வெளிப்படுத்தும். நேர்மறை ஆற்றல்கள் ஒரு வீட்டிற்குள்ள உள்ள வரணும்னா சில செடிகளை அதன்படி நம்ம வைக்கணும். கண்டிப்பா வளர்க்க வேண்டிய ஒரு செடி தான் வீட்டுல, இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா இது எல்லா விதமான பருவ காலங்களிலும் வளரக்கூடிய ஒரு செடி. சரும அழகு, கூந்தல் அழகு இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. மேலும் இதுல தெய்வீக தன்மையும் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் இந்த செடிகளை நீங்க வைக்கக்கூடாத திசைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பற்றி தான் இப்பொழுது நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கிழக்கு திசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு திசைன்னே சொல்லலாங்க.
இந்த கிழக்கு திசை எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல்களை பெருகச் செய்யக்கூடிய ஒரு திசை. அதனால தான் கிழக்கு திசையில பூஜை அறையை வைத்து நம்ம வழிபாடு பண்ணுவோம். வடகிழக்கு திசைகள்லாம் பூஜை அறை வைத்து வழிபாடு பண்ணுவோம்னு சொல்லுவோம். அந்த திசைகள்ல குறிப்பாக கிழக்கு திசையில கற்றாழை செடியை வாஸ்துப்படி வைக்கக்கூடாது. இந்த திசையில முட்செடிகளை எந்த செடிகளாக இருந்தாலும் சரி இதுல வைக்காதீங்க. அது கூட சேர்த்து கற்றாழையும் அடக்கம். வீட்டிற்குள்ள வளர்க்கப்படும் செடிகளில கற்றாழை மிக மிக ஒரு அற்புதமான ஒரு செடி. வீட்டிற்குள்ள கற்றாழை செடியை வளர்க்கவும் கூடாது. எந்த விதமான முட்செடிகளையும் வீட்டிற்குள்ள வளர்க்காதீங்க. ஏன்னா காலையில நம்ம எழுந்த உடனேயே, தூங்கி எழுந்த உடனேயே பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம இந்த மாதிரி முட்கள் இருக்கின்ற செடிகளை பார்க்கும் பொழுது இது நமக்குள்ள எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்துமா. அதனால தான் வாஸ்து ரீதியாக இந்த முட்செடிகளை வளர்க்கக்கூடாது. குறிப்பாக படுக்கை அறையில முட்செடிகளை வைப்பது நல்லதே கிடையாது. எழுந்ததும், அதாவது முள் இருக்கின்ற செடியை நீங்க பார்க்கும் பொழுது அது குடும்பத்துல கணவன் மனைவி இடையே தேவையற்ற சண்டைகளையும் சச்சரவுகளையும் ஏற்படுத்தும். கண்டிப்பா வீட்டுல கற்றாழை செடி வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். எல்லா விதமான பருவநிலைகளிலும் வளரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அதை கிழக்கு திசையில வைத்து வளர்க்காதீங்க. இது குடும்பத்திற்கு நல்லது இல்லை. மற்ற எந்த திசைகளில் வேணாலும் நீங்க வைத்து வளர்க்கலாம். உங்க வீட்டுல கிழக்கு திசையில கற்றாழை செடி இருந்தா உடனே அதை எடுத்து மாற்றி வச்சிருங்க. கற்றாழை பூ பூத்தா குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. பூக்கும் கற்றாழையாக பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கி வைங்க. அதிர்ஷ்டத்தை பெருக செய்யக்கூடிய கற்றாழை பூக்கள் பணவரவை நமக்கு ஈர்த்து தரக்கூடியது. எல்லா விதமான கற்றாழையும் பூக்களை தருவதில்லை. அதனால எந்த செடியில கற்றாழை செடியில பூக்கள் பூக்கின்றதோ அந்த கற்றாழை செடியை பத்திரமாக பாதுகாத்து நீங்க வளருங்க. கற்றாழை செடியுடன் மற்ற செடிகளை சேர்த்து ஒன்றாக ஒரு தொட்டியில் வைத்து வளர்க்கவே கூடாதுங்க. கற்றாழை செடி மட்டும் தனியாக இருக்கும்படி தான் நீங்க வளர்க்கணும். வேறு செடிகளை வைத்து வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா கண் திருஷ்டியை போக்கக்கூடியது. அதனால கற்றாழை செடியை வீட்டினுடைய நுழைவு வாயில இரண்டு பக்கமும் நீங்க வைக்கலாம். பெரிய பெரிய கற்றாழை மடல்களாக இருக்கக்கூடிய செடிகளை வீட்டுல வைக்கிறது மிகவும் நல்லது. கற்றாழை கண் திருஷ்டியை போக்கக்கூடியது. அதனால உங்களுடைய வீட்டினுடைய திசை கிழக்கு திசை இல்லாம வேற திசைகள்ல இருந்தா நுழைவு வாயிலேயே வைத்து நீங்க வளர்க்கலாம். இல்ல கிழக்கு திசையில தான் இருக்குமா அப்படின்னா அதை நேரடியாக கிழக்கு திசையில இல்லாம சற்று தள்ளி வைங்க, அவ்வளவுதாங்க. இந்த திசைகளை பார்த்து நீங்க கற்றாழை செடியை வளர்த்தால் உங்களுக்கு நல்லதே இது கொண்டு வந்து சேர்க்கும். கற்றாழை செடியோட முக்கியமா பாத்தீங்கன்னா யாருடைய தலைகளிலும் மாட்டாத மாதிரி நீங்க வைங்க. ஏன்னா சில பேர் வாசல்ல கற்றாழை செடியை தொங்க விட்டுருப்பீங்க, ஆனா அது தலையில இடிபடக்கூடாது. ஏன்னா அது கண் திருஷ்டிகளை உள்ள ஈர்த்திருக்கும். இந்த மாதிரி செடிகளை தலையில அடிக்கடி படும் பொழுது நீங்க மாட்டுனீங்கன்னா அது நமக்கு தேவையில்லாத விளைவுகளை ஏற்படுத்தும். இதன் மூலமாக நமக்கு பண கஷ்டமும் குறைவதற்கும் வீண் பண விரயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இது தோஷங்களை போக்கக்கூடியது, கண் திருஷ்டிகளை நீக்க வல்லது. அனைவரும் தவறாமல் இந்த விஷயங்களை செய்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். துளசி செடியை வீட்டில் எந்த இடத்துல வைத்து வளர்க்கணும், வளர்த்தால் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், இதை பற்றிய தெளிவான விளக்கம் நம்முடைய சேனல்ல பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.